ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு மிகவும் சுவையான முறையில் அதே சமயத்தில் 100% ஆரோக்கியமான முறையில் பட்டர் ஆயில் எதுவுமே இல்லாமல் மைதா இல்லாமல் செம்ம சூப்பர்பான கேக் வந்து, அதாவது ஓட்ஸ் வச்சு சாக்லேட் கேக் பண்ணியிருக்கேங்க. அது வந்து நான் வந்து தவாவில் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்காக ஸ்பெஷலாக தவால, அதாவது பொரிக்கஞ்சட்டின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நல்ல இரும்பு தவாவில் பண்ணி காமிச்சிருக்கேன். பாருங்கள், அந்த கேக் வேறு லெவலில் இருந்ததுங்க. நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக, அதாவது நம்ம ஆயிலும் ஊற்றலை பட்டரும் போடலை. ஸோ ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். நான் வந்து ஓட்ஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. உங்கள்கிட்ட வந்து ரோல்டு ஓட்ஸ் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா ரோல்டு ஓட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து இந்த ஓட்ஸில் வந்து அதாவது இது வந்து இதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ஜாஸ்தி. ஸோ உங்கள் சுகரை வந்து ஸ்பைக் பண்ணும். அதனால் ரோல்டு ஓட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க சுகர் பேஷண்ட்டாக இருந்தால். இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ இந்த ஓட்ஸை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கிட வேண்டியதான். இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து சலிக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் பவுடர் பண்ணால் போதும். அப்புறம் 2 நன்கு கனிந்த பனானா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் உள்ள மெஷர்மெண்ட் எல்லாமே நீங்கள் சரியாக பார்த்து வச்சுக்கோங்க. நான் எல்லாமே கப் அளவில் சொல்லியிருக்கேன். அதாவது உங்கள் வீட்டில் உள்ள கிண்ணம் டம்ளர் இருக்குல்ல, அந்த மாதிரி டேபிள் ஸ்பூன் அளவில் இல்லை. இன்றைக்கு வந்து பெரிய ஒரு ஹாஃப் கேஜி கேக்கு அந்த மாதிரி. இப்போ 2 பனானாவை நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பனானா கண்டிப்பாக போடணும். இப்போ இதற்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. பாருங்கள், நான் ஓட்ஸை நல்லா ஃபைன் பவுடர் பண்ணி சின்ன கிண்ணத்தில் மெஷர்மெண்ட்டுக்கு ஏதாவது உங்கள் வீட்டில் உள்ள சின்ன கிண்ணம் கப்பு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. 2 கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். 2 கிண்ணத்தில் வந்து எல்லாமே ஒரே அளவு தான் குவான்டிட்டி. 2 கிண்ணத்தில் ஓட்ஸ் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிண்ணத்தில் பனானாவாக ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கிண்ணத்தில் 3 எக்கை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு கிண்ணத்தில் ஃபுல்லாக சுகர் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் ஃபுல் தலை தட்டி எடுத்துருக்கேன் பாருங்கள். அப்புறம் வந்து இது நம்ம நட்ஸ் வந்து உங்களுக்கு இஷ்டமான நட்ஸு 2-3 நட்ஸு எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து மில்க்கு, அதே கப் அளவு தான் மில்க் எடுத்து வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு கோகோ பவுடர் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், அப்புறம் தேவையான அளவு உப்பு. நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் சைட்லையும் நான் பின் பண்ணியிருந்தேன் தேவையான பொருட்கள் லிஸ்ட்டு. அப்புறம் வந்து வெனிலா எசன்ஸ் பாருங்கள், நான் வந்து இது ஒரிஜினல் யூஸ் பண்ணியிருக்கேங்க. அதாவது நம்ம 35 ரூபா 45 ரூபாய்க்கு கடைகளில் வாங்குற பாருங்க, அந்த வெனிலா எசன்ஸ் வந்து ஃபேக்குங்க. அது உண்மையே அதாவது ஆர்டிஃபிஷியல். அதிலே கொடுத்துருப்பான், சிந்தட்டிக்னு கொடுத்துருப்பான், ஆர்டிஃபிஷியல் கொடுத்துருப்பான். அது வந்து ரொம்ப டேஞ்சருங்க. அது தயவு செய்து உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா தூக்கி தூர போட்டுருங்க, நல்லது கிடையாது, ரொம்ப டேஞ்சர். அமைதியாக, அதாவது ஸ்லோ பாய்சன் மாதிரி அது. அது தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க. ஒரிஜினல் இந்த மாதிரி நான் வந்து குட்னஸ்லேருந்து வாங்கியிருக்கேன், அது கிடச்சுன்னா யூஸ் பண்ணுங்க. ஒரு பவுலில் பாருங்கள், நான் வந்து 2 கப்பு ஓட்ஸ் பவுடர் போட்டிருக்கேன். பெரிய பவுலில் எடுத்துக்கோங்க, அதில் 2 கப் ஓட்ஸ் பவுடர் போட்டுக்கோங்க. அப்புறம் கொக்கோ பவுடர் வந்து 2 ஃபுல் டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. நல்லா குவிச்சு எடுத்திருக்கேன், தலை தட்டி எடுக்கல, நல்லா நல்ல பெருசாக அளவு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து 2 டேபிள் ஸ்பூன். அப்புறம் சுகர் பவுடர் சேர்த்துருக்கேன். சுகர் பவுடர் இதில் உங்களுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், எதுனாலும் சேர்த்துக்கலாம். பட் அதே கப்பு தான் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், அதாவது குட்டி டீஸ்பூன், ரொம்ப குட்டியான டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பேக்கிங் சோடா போட்டிருக்கேன். பேக்கிங் சோடா ரொம்ப கம்மி தான், ஒரு நம்ம டீஸ்பூன் அளவில் சொல்ல போனால் கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக பேக்கிங் பவுடர் போட்டுக்கோங்க. நான் தேவையான பொருட்கள் லிஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருந்தேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இதை வந்து நீங்கள் சளிச்சு எடுக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க, ஜஸ்ட் நல்லா நீட்டாக மிக்ஸ் பண்ணால் போதும், அவ்வளோதான். இப்போ பனானாவை நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அடிக்கணும்லாம் அவசியம் இல்லை. இதில் இந்த கேக்கில் வந்து ஆங்காங்கே இதில் இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நல்ல ஒரு வித்தியாசமான சாப்பிடும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அந்த பனானா இடையில வர்றது. அப்புறம் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எக்கு. இதில் உங்களுக்கு முட்டை வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ரா மில்க் ஆட் பண்ண வேண்டியது வரும். கொஞ்சமாக, அதாவது ஹாஃப் மில்க்கும் ஹாஃப் ஆயிலும் ஆட் பண்ண வேண்டியது வருங்க. இப்போ பாருங்க, இந்த வெண்ணிலா எசன்ஸ் பாருங்கள், ஹனி மாதிரி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீடே மணக்கும். இது வந்து ஒரிஜினல் ஹெல்த்தியானது, அதாவது ஒரிஜினல் வெண்ணிலா பீன்ஸ் இருக்குல்ல, அதுலேருந்து தயாரிக்கப்பட்டது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. நல்லா ஒரு கட்டி எதுவுமே இல்லாமல் நீட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸில் நீங்கள் எல்லாம் டக் டக்குன்னு பண்ணிவிட்டு இதை பேக் பண்ணிட்டீங்கன்னா போதுங்க. செம்ம சூப்பராக டீ கூட உங்களுக்கு ரெடி ஆயிரும். இன்னொன்று இதில் ரொம்ப ஹெல்த்தியான விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு ட்ராப் கூட ஆயில் சேர்க்கலை, பட்டரும் சேர்க்கலை. இப்போது நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நட்ஸ் சேர்த்துக்கோங்க. கேக் அப்படின்னாலே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் அது ரொம்ப ஹெல்த்தியானதுன்னு. பட் கேக் வந்து ஹெல்த்தி கிடையாதுங்க. அதில் வந்து நீங்கள் பார்க்க போனீங்கன்னா நம்ம இதில் ஆயில் சேர்க்கலை, அதனால் இது ஓகேன்னு சொல்லலாம். மற்றபடி இல்லைன்னா இதுக்கு ஒரு கப் நம்மளுக்கு ஆயில் தேவைப்படும். ரொம்ப அன்ஹெல்த்தியான ரெசிபி ஒரு ஃபுட்டு அப்படின்னா அது கேக்காக தான் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு இதை ரெஸ்ட் எடுக்க வைக்க போகிறோங்க. ஏன்னா இது வந்து மைதா கிடையாது, ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணோன்னா நம்ம பேக் பண்ணுறதுக்கு. இது வந்து ஓட்ஸு. ஸோ இது வந்து நல்லா அந்த ஈரப்பதத்தை எடுத்து நல்லா உறிஞ்சி நல்லா அதோட கன்சிஸ்டன்சி மாறி வரும். நல்லா திக்னஸ் ஆகிட்டு பாருங்கள், நல்லா திக்காயிட்டு இப்போது இந்த மாதிரி ஆகும். ஸோ அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் தான் இதை நம்ம பேக் பண்ணணும். இப்போ பாருங்க, நான் இந்த மாதிரி அலுமினிய ட்ரே, கேக் ட்ரே எடுத்திருக்கேன், கேக் டின்னு. அதில் வந்து பட்டர் அப்படி இல்லைன்னா ஆயில் போட்டுக்கோங்க. பட்டர் பேப்பர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இந்த பேட்டரை ஊற்றிட வேண்டியதுதான். நீங்கள் வந்து இதில் ஓவனில் பண்ணுறீங்கன்னா நான் என்னோடது வந்து IFB dessert மோடில் வச்சுட்டு ஒரு 30 மினிட்ஸ்க்கு நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இது மேலே வந்து நட்ஸ் எல்லாம் தூவி விட்டுக்கோங்க. நட்ஸு தூவுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்படி 2 டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா அந்த ஏர் பபிள்ஸ்லாம் வெளியில் போகிறதுக்கு நல்லா 2-3 தட்டு தட்டி எடுத்துக்கோங்க. இவ்வளோ தட்டு தட்டியுமே நம்மளுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் பொருள், அதாவது இது பேக் ஆகும்போது இப்படி மேலே எரிமலை மாதிரி வெடிச்சிட்டு வரும். பட் அந்த மாதிரி வெடிச்சிட்டு வர்றதுனால இந்த நீங்கள் பண்ணியிருக்க கேக் வந்து சரியில்லை அப்படின்லாம் அர்த்தம் கிடையாதுங்க. நல்லா குக்காகி வந்திருக்குன்னு அர்த்தம். ஒரு பிரச்சனை கிடையாது. டேஸ்ட்டில் எதுலேயுமே மாற்றம் இருக்காது. அது ஒன்றும் பெரிய தவறே கிடையாது. நீங்கள் வந்து நீங்கள் செஞ்சுருக்கிறது தவறோ, கேக் என்ன இப்படி இருக்குது பார்க்க அழகா இல்லையே, நீட்டாக வரலையே அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பெரிய இரும்பு தவா, இது வந்து ஒரு 10-15 கிலோ பிடிக்குங்க. அதாவது வெயிட்டு ஹெவியான இரும்பு தவா அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறேன். அதாவது சும்மா ஜஸ்ட் சூடு பண்ணி எடுத்துகிட்டு, என்னோடய பர்னர் கொஞ்சம் பெரிய சைஸ் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து அந்த கேக்கு ட்ரே இருக்குல்ல அதை வச்சுட்டேன். நீங்கள் வந்து குக்கரில் பண்ணுறதா இருந்தால் இதே மாதிரி தான், ஆனால் கேஸ்கட்டும் விசில் இருக்கக்கூடாது. ஒரு 20 மினிட்ஸ்க்கு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து டைமிங், அதாவது நான் டைமிங் சொல்கிறத விட உங்கள் வீட்டில் வந்து கேக் நீங்கள் பேக் பண்ணும்போது கொஞ்சம் பொறுத்து ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் கேக் ஸ்மெல் வீட்டில் வரும். அந்த டைம் வரும்போது நீங்கள் ஒரு குச்சியை உள்ளே விட்டு எடுத்தீங்கன்னா அந்த குச்சியில் வந்து ஈரப்பதம் எதுவும் இல்லைன்னா கேக் ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் அந்த கேக்கை ரிமூவ் பண்ணிடலாம். அதாவது எடுத்துகிட்டு நீங்கள் வெளியில் ஒரு 5 மினிட்ஸ்க்கு ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு பாருங்கள், செம்ம சூப்பர்பாக கேக் ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. மெயினாக ஆயில் பட்டர் யூஸ் பண்ணாமல் ரொம்ப ஹெல்த்தியாக. நீங்கள் என்னடா ஆயில் பட்டர் இல்லைன்னா எப்படி இருக்குமோ கேக்கு நல்லா இருக்காதோன்னு நினைக்காதீங்க. செம்மையாக இருக்குங்க. நல்லா மாய்ஸ்டராக, நல்லா ட்ரையாலாம் இருக்காது. நல்லா அதுவும் இந்த ஓட்ஸில் பண்ணியிருக்கிறதுனால அது சாப்பிடும்போது அந்த ஓட்ஸுக்கே உரிய டேஸ்ட்டு வரும் உங்களுக்கு. இப்போ மாவில் பண்ணுறதுக்கும் இந்த ஓட்ஸில் பண்ணுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குங்க. அதாவது இப்போ கேக் சாப்பிடும்போது விக்குள்ள இந்த கேக் பாருங்கள், செம்மையான கேக் பண்ணிட்டோம். விக்காது, நல்லா ட்ரை, நல்லா ஒரு இப்போ நார்மலாக கேக் சாப்பிடும்போது ஒரு பைட்டிலே விற்க ஆரம்பிச்சிடும். இது அப்படி இருக்காது, நல்லா மாய்ஸ்டராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். டீ கூட இது சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்புறம் வந்து கேக் வந்து இன்றைக்கு பண்ணி நாளைக்கு சாப்பிட்றது அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும்னு அப்லோட் பண்ணியிருக்கேன். Thank you.